மகாநதி சீரியல் ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மகாநதி சீரியலில் இப்போ காவேரி பார்த்திங்க அப்படின்னா தன்னோட அம்மாவோட அந்த மன திருப்திக்காகவும் அவங்கள சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக, சந்தோஷமாக பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ அப்படி பார்த்திங்க அப்படின்னா பழைய மாதிரி காவேரி வந்து சிரித்து பேசி அந்த பழைய நிலைமை வந்து திரும்பவும் கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிட்டுருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதோட வேலைக்கு போனால் எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்க காவேரிக்கு சாரதாவும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ காவேரி பார்த்திங்க அப்படின்னா வேலைக்காக ஒரு இன்டர்வியூக்கு போகிறாங்க. போன இடத்துல காவேரியை பார்த்ததுமே இது விஜயோட மனைவின்னு கௌதமுக்கு தெரிய வருது. உடனே கௌதம் என்ன பண்ணுறார் அப்படின்னா விஜய்க்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்கிறாரு. அதுக்கப்புறமா விஜயும் காவேரி இருக்கிற இடத்துக்கு கிளம்பி வராரு. அப்போது விஜய் வந்து அவர் மனசில் இருக்கிற காதலை ஒட்டுமொத்தமாக வெளிப்படுத்தும் விதமாக, நான் உன்னை சும்மா தான் வெளியே போக சொன்னேன், மற்றபடி நான் மனசார எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாரு. உனக்கு நான் ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க தான் நான் எல்லா ஏற்பாடையும் பண்ணேன். உன்னை வேணான்னு நான் நினச்சிருந்தேன் அப்படின்னா இப்படி உன் பின்னாடி வந்திருக்க மாட்டேன், கொஞ்சம் யோசிச்சு பாருன்ற மாதிரி விஜய் ரொம்பவே பொலைட்டாக கேட்டுட்ருக்காரு. அதுக்கு இந்த காவேரியும் பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் என்ன தான் சொன்னாலும் இப்போது நான் இதை பற்றி யோசிக்கிற நிலைமை இல்லை. என்னோடய அம்மாவோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம். என்னால் அவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. எங்கள் அப்பா என்னை நம்பி விட்டுட்டு குடும்பத்தை விட்டுட்டு போயிருக்காரு. ஆனால் இப்போது அவங்க கஷ்டப்படுறதுக்கு நானே வந்து ஒரு காரணமாகிட்டேன், குற்றம் வஞ்சிங்க இருக்குது அப்படின்ற மாதிரி காவேரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னா நான் எங்கள் அம்மா கூட இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட அந்த ஒப்பந்த கல்யாணம், கான்ட்ராக்ட் மேரேஜ் பற்றி எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருந்தாலும் 2 நாளில் நீங்கள் வந்து சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு போனால் எங்கள் அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் அம்மா வந்து வேறு மாதிரி யோசித்து உங்கள் கூடவே வாழக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போதைக்கு எங்கள் அம்மாவை மட்டும்தான் என்னால் யோசிக்க முடியும், என்னை தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி விஜயோட காதலை வந்து இவங்க மறுத்துடுறாங்க. ஆனாலும் விஜய் வந்து காவேரியை விடுறதா தெரியல. அதுக்கப்புறம் விஜயோட ஃப்ரெண்ட் கௌதம் இருக்கார் இல்லையா, புருஷன்கிட்ட கோச்சிக்கிட்டு பொண்டாட்டி 2 நாள் அம்மா வீட்டுக்கு போகிறது சகஜம்தான் அப்படின்னு சொல்ல உடனே விஜயும் இது நல்லா இருக்கே அப்படின்னு நானும் அப்படி எடுத்துக்கிறேன்ற மாதிரி ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா காவேரிக்கு அந்த வேலை பண்ணுறது கிடைக்கிது. மாதம் 70,000 சம்பளம் அப்படின்னு சொல்ல டீல் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் காவேரிக்கு இதுக்கு பின்னாடி விஜய் இருக்கார், ஏன்னா இதுக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்க மாட்டாங்க, இவர் இருக்கான்ற விஷயம் தெரிஞ்சு இந்த வேலை வேணாம் அப்படின்னு போயிடுறாங்க. ஆனாலும் விஜய் பார்த்தீங்கன்னா காவேரியை வேலையில் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக இன்னொரு ஃப்ரெண்டு மூலமாக ஏற்பாடு பண்ணுறாரு. அந்த